Namakkal Rasipuram Palaniappanur கிராமத்தில் உள்ள ஸ்ரீ மகா கணபதி, ஸ்ரீ எட்டுக்கை அம்மன், ஸ்ரீ பாலமுருகன் தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேக விழா. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. தீர்த்த குடங்களுடன் பக்தர்கள் ஆடி பரவசம். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் பழனியப்பனூருக்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ மகா கணபதி, ஸ்ரீ எட்டுக்கை அம்மன், ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத கல்யாண சுப்பிரமணிய சுவாமி, ஸ்ரீ கடகடப்பான் ஆகிய ஆலயங்களில் புனராவர்த்தன ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு முகூர்த்த கால் மற்றும் முளைப்பாலிகை இடுதல் நடந்தது. கடந்த ஒன்றாம் தேதி இரவு ஒரு மணிக்கு மேல் கிராம சந்தி பூஜை நடைபெற்றது. கடந்த இரண்டாம் தேதி மங்கள இசை, ஸ்ரீ மகா கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமத்தை தொடர்ந்து தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து சிங்களாந்தபுரம் களத்து மேட்டிலிருந்து காவிரி தீர்த்தம் எடுத்து வர செல்லுதல் நடைபெற்றது. பம்பை வாத்தியங்களோடு தீர்த்த குடம் முளைப்பாரி அழைத்து ஆலயம் வந்து சேர்தல், பாலாலயத்தில் உள்ள இறை சக்திகளை கும்பரூபமாக யாகசாலையில் எழுந்தருள செய்து முதல் கால யாக பூஜை நடந்தது. தொடர்ந்து தீபாராதனை காட்டப்பட்டது. இரண்டாம் கால யாக பூஜை நடைபெற்றது. பின்னர் மூன்றாம் தேதி கடம் புறப்பட்டு திருக்கோவிலை சுற்றி வந்து ஸ்ரீ மகா கணபதி, ஸ்ரீ எட்டுக்கை அம்மன், ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத கல்யாண சுப்பிரமணிய சுவாமி, ஸ்ரீ கருப்பனார், ஸ்ரீ கடகடப்பான் ஆகிய ஆலயங்களில் விமான கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு புனராவர்த்தன ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள், பக்தர்கள் ஏராளமானோர் ஆடி உற்சாகமாக கும்பாபிஷேக விழாவை கொண்டாடினர்.